இதுவெல்லாம் ஒரு கேள்வியா? கர்த்தரின் சித்தம் நிறைவேறாமல் போகுமா அப்படி தானே யோசிக்கிறீங்க. சரி, சில மூன்று வசனங்கள் நம்ம வாசிக்கலாம். அந்த மூன்று வசனங்களில் முதல்ல ஏசாயா நாற்பத்தாறாம் அதிகாரம் பத்தாம் வசனம், அந்தத்தில் உள்ளவைகளை ஆதி முதற்கொண்டும் இன்னும் செய்யப்படாதவைகளை பூர்வ காலம் முதற்கொண்டும் அறிவிக்கிறேன். என் ஆலோசனை நிலைநிற்கும், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் செய்வேன். தெள்ள தெளிவாக சொல்கிறாரு, தேவனுடைய ஆலோசனை தான் நிலைநிற்கும், அவருக்கு சித்தமானதெல்லாம் அவர் செய்வார் அப்படின்னு தெளிவாக இருக்குதுங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் ஏன் பிரதர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படி தானே கேட்குறீங்க. சரி, அடுத்த கேள்வி அல்லது அடுத்த வசனம் பாருங்கள். ஒன்று தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம், எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இப்போ இது கொஞ்சம் தியானித்து பார்க்குறப்ப எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும். எல்லா மனுஷர்னா பூமியில் பிறந்த எல்லாருமே காப்பாற்றப்படணும். அடுத்ததாக சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். நாம் எல்லாருமே முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சிருக்கிறோம் தேவனுடைய சித்தம் நிறைவேறும்னு. அப்போது சத்தியத்தை அறிகிற அறிவை எல்லா ஜனங்களும் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க? எல்லாரும் எப்படி காப்பாற்றப்படுவாங்க? பெரிய கேள்வியாக இருக்குது பார்த்தீங்களா? இது வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நம்ம பைபிள் இருந்தாவே கம்பல்சரியாக தான் நம்ம நம்புவோம், அதன் பிரகாரம் வாழ்வோம், வாழ முயற்சி பண்ணுவோம். இப்போது தேவனே இதை சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்பணுங்க? அவருடைய சித்தமே வந்து எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். இங்கே பல பேர் நரகத்துக்கு போகிறாங்க, பல பேர் பரலோகத்துக்கு போகிறாங்க, பல பேர் உத்தரிக்கும் ஸ்தலத்துக்கு போகிறப்ப இதெல்லாம் எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. சரி, இது நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி தேவன்கிட்டயே கேட்டால் நிறைவேறின காலம் ஒன்று சொல்கிறாருங்க. ஏசாயா பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. அடுத்தது பாருங்க, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். சமுத்திரம் தண்ணி முழுவதும் இருந்தால் தான் அது சமுத்திரம். அப்படிப்பட்ட சமுத்திரத்தில் ஒப்பா சொல்றாரு, பூமி கர்த்தரை அறிகிற அறிவில் நிறைஞ்சிருக்கும்னு. எல்லாருமே பூமியில் இருக்கிற எல்லாருமே கர்த்தரை அறிஞ்சிருப்பாங்க. இது எல்லாம் எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறது தான் இன்றைய பாடத்தோட கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியங்க. நாம் ஏனோ தானோன்னு கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடாது. தேவனுடைய பைபிளை ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா தேவன் தெள்ள தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, யோவான் அஞ்சு முப்பத்தொம்போது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிற கொடுக்கிறவைகளும் அவைகளே. ஸோ கண்டிப்பாக நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கிறோம். சும்மா கடைசி காலம், அந்த காலம், இந்த காலம்னு.
அன்புக்குரியவர்களே, இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நாம் சொல்லித்தர கடமைப்பட்டிருக்கிறோம்.